அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 2/9/2024, இன்று திங்கட்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள். பித்ருக்களை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல நல்லூர் கமலாம்பிகா சமேத கைலாசநாத சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் 17ஆம் நாள். இன்று காலை 6:32 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று முழு நாளும் மக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் மரணயோகம் உள்ளது. இன்று முழு நாளும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சுக்கிர பகவானை ராசிதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை மாறும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாள். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகின்ற நாள். மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கின்ற நாள். மாலை நேரத்தின் பின்னர் தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சந்திரன் பகவானை உச்சமாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, நிறைவான நாள். விவசாயிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேர்கின்ற நாள். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணுபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுன ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு மறைமுக போட்டி இருக்கும். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். கவன சிதறல் கூடாது. உங்கள் வீட்டுக்கு தேவையில்லாத பொருளை வாங்கி குவிக்காதீர்கள். பட்ஜெட்டுக்கு வெளியே வாங்காதீர்கள். பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீர்கள். சிலருக்கு வாகன யோகம் ஏற்படும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்குவதற்கான யோகம், வாய்ப்பு வந்து சேரும். பிளம்பராக, எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. குரு பகவானை அல்லது வியாழ பகவானை உச்சமாக கொண்ட கடகராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கொஞ்சம் கவனமாக எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டிய நாள். சில டாக்குமெண்ட்ஸை வைத்துவிட்டு தேடி அலைய வேண்டியிருக்கும். வீண் டென்ஷன் கூடாது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கும் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சிம்மராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் சம்பந்தப்பட்ட ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், உங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊர் வருபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் ரெகக்னிஷனும் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, நிறைவான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சொந்தமாக வீடு இடம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசாபுத்தி இருந்தால், அதற்கான யோகம் இருந்தால், அதே மாதிரி கோச்சார ரீதியாகவும் முக்கியமான கிரகங்கள் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் நீங்கள் எடுக்கலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் உள்ள பிரச்சனைகள், ரகசியங்கள்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் பெருசாகும். வீண் அலைச்சல், டென்ஷனை தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 2. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சோதனை வர்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும், கவனமாக இருக்கணும். வாகனங்களில் டிரைவ் பண்ணுற போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பொறுமையாக டிரைவ் பண்ண வேண்டிய நாள். இன்று ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் மற்றும் மளிகை கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத எந்த விஷயங்கள்லையுமே யாரோட மற்ற விஷயங்கள்லையும் தலையிடாதீங்க. உங்களுக்கு தான் பிரச்சனைகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்கள், பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி சொந்தமாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 5. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். பிஸ்னஸில், வியாபாரம், தொழிலில் மறைமுக போட்டி இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர், பங்குதாரர்களின் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை, ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு கம்பெனிகளிடமிருந்து அழைப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கும் புது வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மகர ராசி என்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டால் அந்த கோபத்துக்கு வேல்யூ இருக்காது, ரெஸ்பெக்ட் இருக்காது. பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் வரும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி, தகவல் வந்து சேரும். சிலருக்கு கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகளுக்கும் லாபம் உண்டு. இன்று மாலை நேரத்தின் பின்னர் ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, சந்தோஷமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஏழரை சனி காலமாக இருந்தாலும் சில சின்ன சின்ன யோகங்கள் வந்து போகும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். எத்தனை வருஷம்தான் வாடகை வீட்டில் இருக்க, சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சொந்த பந்தங்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். பயணங்களால் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனம் ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்கள் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதில் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் குறையும். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைப்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். காதலர்களுக்கிடையும் அந்யோன்யம் ஏற்படும். இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு இடமாற்றம் உண்டு. பெரியவர்கள், முதியவர்கள் சாப்பாட்டு விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 6. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான அற்புதமான நாளாக இருக்க திருச்செந்தூர் முருகனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.